இனிமேல் நான் டைட்டில் இல்லாமல் கமெண்ட் மட்டும் படிக்க போகிறதில்ல. நம்ம தருண் சுந்தர் ஃபேமிலியில் வந்து நான் எப்படி லைவ் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேன். நான் என்ன டைட்டில் எடுத்திருக்கனோ அதை பேஸ் பண்ணி நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஒரு 10 நிமிஷம் பேசுவேன். அந்த 5 நிமிஷம் வந்து அந்த வரக்கூடிய கமெண்டை வந்து நான் படிப்பேன். அப்படித்தான் நான் தருண் சுந்தர் ஃபேமிலியில் வந்து லைவ்ல வந்து நான் ஒரு செட்டில் பண்ணி கொண்டு வந்தேன். அதே மாதிரியே இதுலேயும் நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ 5 பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நம்ம டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசிப், புறம் பேசுவாங்கல்ல, புரணி பேசுதல். இது வந்து இதனால ஏதாவது பயன் உண்டா, இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த லைவ்ல பார்க்க போறோம். புறம் பேசுதல், காசிப் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ராகன் ராஜா ஹாய், வணக்கம்ப்பா, காலை வணக்கம். அந்த புறம் பேசுதல் வந்து கிராமத்துல இருக்கா, நகரத்துல இருக்கா? நகரத்துல எது ரிலேட்டடா இருக்கும், கிராமங்கள்ல இருக்குமா? இருந்தா அது எப்படி இருக்கும்? நீங்க பார்த்துருக்கீங்களா? உங்களை பத்தியோ இல்ல உங்க கூட உள்ளவங்களோ புரணி பேசுனா நீங்க என்ன செய்வீங்க? அது பேசாதீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? பேசுனா நல்லா இருக்கு, பேசட்டும் பேசட்டும் அப்படின்னு கேட்பீங்களா? அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் என் வாழ்க்கையில புரணி பேசணும் அப்படின்னா நான் பேசியிருக்கேன். ஒரு நேரத்தில் 3 ஷார்ட்ஸ் வீடியோ போடலாமா? போடலாம். ஒரே நேரத்துல 3 ஷார்ட்ஸ் போட்டீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் தான் ஹிட் ஆகும், மிச்சம் 2 ஷார்ட்ஸ் ஸ்லோவா தான் போகும். உங்களுக்கு நல்லா அந்த அல்கரிதம்பாங்க. அல்கரிதம்ங்கிறது இப்ப வந்து சீட்டு குலுக்கி போடுறாங்கல்ல, குலுக்கல் சீட்டுங்கிறாங்கல்ல, அந்த சீட்டு குலுக்கி போடும்போது ஒரு சீட்டு நல்ல சீட்டா வரும். அது மாதிரி தான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த அல்கரிதம்ங்கிறது இப்படி சுத்திக்கிட்டே வரும். இப்ப இப்படி ஒரு ராட்டனம் இருக்கு பாத்தீங்களா? அல்கரிதம்னா என்னன்னா இப்படி சுத்தி சுத்தி வரும். நம்ம அந்த ஷார்ட்ஸ் போடுற நேரம் அந்த அல்கரிதம் நம்ம கிட்ட வந்துச்சுன்னா நம்ம ஷார்ட்ஸோ வீடியோவோ ஹிட் ஆயிரும். அது கேவலமான வீடியோவா இருந்தாலும், கேவலம் ஒண்ணுமே ஒரு மேட்ரே இருக்காது, ஒண்ணுமே ஒரு ஒர்த்து இல்லாத ஒரு வீடியோவா இருந்தாலும் அந்த சுத்தி வர்ற நேரம் நம்ம வீடியோ அதுல உட்காந்துச்சு அப்படின்னா அந்த அல்கரிதத்துல போய் இப்படி உட்காந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஹிட் ஆயிரும். நான் வந்து எத்தனையோ லைவ்லயோ கமெண்ட்ல வீடியோலையும் சரி நிறைய ஒரு ஒரு தத்துவமோ ஏதோ ஒண்ணு பேசியிருப்பேன். விவசாயத்தை பத்தியோ கலரை பத்தியோ ஏதோ ஒண்ணு பேசியிருப்பேன். ஆனா அது அந்த அளவுக்கு ஹிட் ஆகாது. ஆனா நான் வந்து இப்போ ஒரு லைவ் போடுறேன் அப்படின்னா இந்த லைவ்ல இருந்து நான் ஒரு ஹைலைட்டுங்கிறது ஒரு பார்ட், ஒரு 5 நிமிஷம் பார்ட்டு வீடியோவா அப்படியே கன்வெர்ட் ஆகி போகும் லைவ் போடும்போது. அது வந்து பாத்தீங்கன்னா நேத்து முந்தா நேத்து ஒரு இட்லிக்கார ஆயாவை போய் லைவ் நான் சாப்பிட போனேன். அப்படியே அந்த ஆத்தாவை லைவ்ல போட்டு விட்டேன். அதை லைவ்ல போட்டு விட்ட பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஹைலைட் எடுத்து போட்டு விட்டேன். அது இப்ப கிட்டத்தட்ட 1K போகுது. ரீகனெக்டிங் ஆகுதோ?
வீடியோ வருதா வரலையா சொல்லுங்கள். எனக்கு ரீகனெக்டிங் ஆகுற மாதிரி தோணுது. ஏன்னா கொஞ்சம் அலாலையா அடிக்கிற மாதிரி இருக்கு. அதுதான் சிஸ்டர். காசிப் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. யாருமே எதுவும் நினைக்கல அப்படிங்கிறீங்களா? அப்ப பரவாயில்ல. நம்ம மக்கள் நிறைய பேரு காசிப்பு பேசாதவங்களா இருக்காங்க. சந்தோஷம். அக்கா, நான் யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி 3 வருஷம் ஆகுது அக்கா. சப்ஸ்கிரைபர் வர வேண்டும் என்பதற்கு என்ன செய்யறது? சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னா ட்ரெண்டிங்கா ஓடும்ல பாட்டெல்லாம், ட்ரெண்டிங்கா ஓடக்கூடிய ஷார்ட்ஸ்ல உள்ள பாட்டை ரீமேக் பண்ணுங்க. ரீமேக் பண்ணி உங்களுடைய சொந்த கண்டென்ட்டை அந்த ரீமேக் பண்றதுல போடுங்க, நல்லா போகும். கமெண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே டவுன் ஆயிரும். கரெக்டாக தான் போட்டிருந்தீங்க. மக்களே, 93 பேர் லைவ்ல இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக வந்திருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய இரண்டாவது சேனல். முதல் சேனல் பார்த்தீங்கன்னா தருண் சுந்தர் ஃபேமிலின்னு ஒரு பெரிய சேனல் வச்சுருக்கேன். அதில் தினமும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய உபயோகமான வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். பெண்கள் வீட்டில இருந்து என்னென்ன தொழில் செய்யலாம், யூடியூப்ல எப்படிலாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் போடுறேன். அதில் போய் பாருங்க. வீடியோ வருது சிஸ்டர், ஓகே. இதில் இப்போ ஒரு லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன், 3-4 வாட்டி ஃபோன் வந்துருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி.